வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உருவாகியுள்ளது. இந்த வாய்ப்புகளை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணமாக உலக சந்தையில் தங்கத்தின் விலை திடீரென தொடர் சரிவில் காணப்படுகிறது. இது மேலும் இந்த வாரத்தில் $2500 கீழ் செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையான சரிவை சந்திக்கப் போகிறது. இதை பற்றி எல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் 103 ரூபாயாக இருந்தது. 10 பைசா விலை சரிந்து 102 ரூபாய் 90 பைசாவாகும். 8 கிராம் 824 இருந்தது. 80 பைசா விலை சரிந்து 823 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுகிறது. இதே வேளையில் நமக்கு இன்று மட்டும் ஒரு கிலோவிற்கு 100 ரூபாய் விலை சரிவில் காணப்படுவது. மேலும் நமக்கு 4000-லிருந்து 8000 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. 24 கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 7767 இருந்தது. 1 ரூபாய் விலை சரிந்து 7766 உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 8 கிராம் 62,136 இருந்தது. 8 ரூபாய் விலை சரிந்து 62,128 காணப்படுகிறது. இதே வேளையில் ஒரு 8 கிராமிற்கு 8 ரூபாய் சரிவில் காணப்படும். இது மேலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை 62,000 காணப்படுவது. மேலும் நமக்கு 1900-லிருந்து 4900 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதே வேளையில் 22 கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 7120 இருந்தது. 1 ரூபாய் விலை சரிந்து 7119 காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 8 கிராம் 56,960 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிந்து 56,952 காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும் பொழுது இந்த வாரத்தை பொறுத்தவரை மேலும் நமக்கு 1800 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நமக்கு 4650 என்கிற விலை நிலவரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அதுக்கு தகுந்தாற்போல் உலக சந்தையில் தங்கத்தின் விலை தொடர் சரிவில் காணப்படுவது மட்டுமல்லாமல் அதே நேரத்தில் அமெரிக்க பங்குச்சந்தை சிறப்பான உயர்வுகளை சந்தித்து வருகிறது. தொடர்ச்சியாக அமெரிக்க பங்குச்சந்தை வரலாற்று உச்சங்களை தொட்டு வரும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையான சரிவை சந்திக்கப் போகிறது. இதே வேளையில் ஒவ்வொரு முதலீட்டாளர்களுமே பங்குச்சந்தையில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே பல்வேறு பங்குகளை பணத்தை போட்டு இன்றளவும் இழப்பையும் தான் சந்தித்து வருகின்றனர். இதே நேரத்தில் சில முதலீட்டாளர்கள் பங்குகளை சரியாக ஆராய்ந்து முதலீடு செய்து கோடிக்கணக்கான வருமானங்களை ஈட்டி வருகின்றனர். இது அவரவர் அனுபவம் திறமைக்கேற்ப பணத்தை சம்பாதிப்பதும் இழப்பும் இருந்தே கொண்டே வருகிறது. அதே வேளையில் நீங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு செய்யும் போது பொன்னி பங்குகளில் முதலீடு செய்தால் உங்களுக்கு நஷ்டம் குறைவாக இருக்கும். அதே போல் லாபம் மிதமாகவே இருக்கும். பொன்னி பங்குகள் என்றால் அந்த பங்குகளின் விலை நமக்கு 100 ரூபாய்க்கு குறைவாக இருக்கும் பங்குகள். அந்த பங்குகளால் நமக்கு நஷ்டம் என்பது குறைவாக இருக்கும். அதே வேளையில் பல பொன்னி பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அந்த பொன்னி பங்குகளை ஆராய்ந்து முதலீடு செய்தால் உங்களுக்கு லாபம் எக்கச்சக்கமாக கிடைக்கும்.